இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரூத்தின் சரித்திரம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று போவாஸ் ரூத்தை ஆசிர்வதித்தான். உன் செய்கைக்கு தக்க பலன். அப்படி என்ன செய்கை ரூத் செய்தாள்? தன்னுடைய கணவன் இறந்த பிற்பாடு தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு, தன்னுடைய ஜென்ம தேசத்தை விட்டு தன்னுடைய மாமியாரோடு கூட அவளுடைய தேசத்துக்கு அவள் புறப்பட்டு வந்தாள். நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள் என்று சொன்னபோது அவளுடைய சகோதரி சென்று விட்டாள். ஆனால் ரூத்தோ தன்னுடைய மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். நான் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து நீர் என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே இல்லாமல் வேறொன்றும் நம்மை பிரிக்காது என்று திட்டவட்டமாக சொன்னாள். கணவனையும் பிள்ளைகளையும் இழந்த தன்னுடைய மாமியை குறித்து யோசித்து பார்த்து அவளுக்கு யாரும் இல்லை என்று அறிந்து அவளுக்கு ஆதரவாக இருக்க முடிவு செய்து தன்னுடைய உறவுகளையும் தேசத்தையும் விட்டு தான் அறியாத தேசத்துக்கு தன்னுடைய மாமியோடு கூட புறப்பட்டாள். இஸ்ரவேலை தேவனை குறித்த ஞானமும் வெளிப்பாடும் அவளுக்கு இருந்ததுனால அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவதற்காக தன்னுடைய மாமியோடு கூட புறப்பட்டு வந்தாள். அதன் விளைவு கர்த்தர் அவளுக்கு நிறைவான ஆசிர்வாதத்தை கட்டளையிட்டார். என்ன நிறைவான ஆசிர்வாதம் அவளுக்கு கிடைத்தது? விதவையாய் இருந்தவளுக்கு திருமணமாகி மனைவி என்கிற அந்தஸ்தும் பிள்ளைகளும் அவளுக்கு பிறந்தார்கள். என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வான் என்று பாராட்டை பெற்ற தாவீதின் தாத்தாவான ஓபேத்தை பெற்றாள். அந்த தாவீதின் வம்சத்தில் தானே உலக இரட்சகரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றினார். இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாற்றில் ரூத்தோட பேர் இடம்பெற்றிருக்கிறது. இது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம்! ரூத் தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்தது கொஞ்சம், அவள் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதம் அதிகம். அவள் இழந்ததை பார்க்கிலும் பல மடங்கு ஆசிர்வாதங்களை அவள் பெற்றுக்கொண்டாள். காரணம், அவள் தன் வாழ்க்கையில எடுத்த தீர்மானமான முடிவு. நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் இன்றைக்கு எடுக்கிற தீர்மானங்கள் தான் நம்முடைய எதிர்காலத்தை நிச்சயிக்கிறதாக இருக்கிறது. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, ரூத் தன் மாமியை விடாமல் பற்றி கொண்டு தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலம் புகுந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையிலேயும் திட்டவட்டமான தீர்மானங்களை எடுத்து உம்மை பற்றி பிடித்து கொண்டு உம்முடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுந்து உம்முடைய வார்த்தைகளை நம்பி ஜீவிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.